நம்ம இந்த சீரீஸ்ல சூரியன் தரும் பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக டிஎன்ஏல பார்த்தீங்கன்னா சூரியனின் கர்ம பதிவு அடையக்கூடிய நட்சத்திரத்துல அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்டான பங்கு வகிக்குது. ஏன்னா அஸ்வினி வந்து மேஷ ராசியில முதல் நட்சத்திரமா வருது. ஸோ அந்த காம்பினேஷன் எப்படி உருவாகுதுன்னா, அங்க சூரியனோட கர்ம பதிவு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கிடைக்குது. சூரியன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் கேது அப்படிங்கிற காம்பினேஷன் வந்து உருவாகுது. ஸோ அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு டிஃப்ரெண்டாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, பொதுவாக அந்த வீட்டில் ஒரு அரசியல் சம்பந்தமான தொடர்போ, அரசாங்க வேலை சம்பந்தமான தொடர்போ, அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடியவங்களோட அமைப்பு அங்கே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் உருவாகுறனால கண்டிப்பாக அப்பாவுக்கும் அங்கே இருக்கிற குழந்தைக்கும் ஏதாவது வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அப்போ ஒவ்வொரு கர்ம பதிவுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு, அது இருக்கக்கூடிய ராசியை பொறுத்து. அதை பற்றியும் நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இது வரைக்கும் சொல்லிக் கொடுக்காத சூட்சமத்தை அந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதற்கான கட்டணம் வந்து 786 ரூபாய். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எனக்கு இந்த வகுப்பு நடக்க போகுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.